நம்ம மாலை வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அடிக்கிற சவுண்டு கேட்டுச்சு. பார்த்தா எங்கள் மாமாவோட கை ரெண்டு கை உடைச்சாங்க. உடைச்சிட்டு தண்ணி கேட்டு செருப்பு அடிச்சிருக்காங்க சார். ஆமாம் சார். வேற ஒன்றும் இல்லை சார்.
அவங்க தாய் மாமாதே.
ஆமாம் சார். ஒரு போலீஸ் எனக்கு தெரியும் சார். அதில் ஸ்பெஷல் டீம், அவர் பேர் ராஜா சார். ஆமாம், எல்லாம் நாலு அஞ்சு வயசு இருந்து அடித்தாங்க சார்.
வணக்கம் மக்களே. அன்று ஒரு சாத்தான்குளம், இன்று ஒரு திருப்புவனம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னமும் அந்த சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கில் அந்த சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் அந்த காவல் அதிகாரிகளை அடித்து கொல்லப்பட்ட அந்த கொலை வழக்கில் இன்னமும் அந்த குடும்பத்தாருக்கு நீதி கிடைக்கல. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் தந்தை மகன் இருவருக்குமே வந்து ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் அவங்க குடும்பத்தாரால் கொண்டாடப்பட்டது. ஸோ அந்த நினைவு நாள் கொண்டாடப்படுவதற்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்பு அவருடைய சகோதரி சென்னைக்கு வந்திருந்தாங்க. பத்திரிகையாளர்களை சந்தித்து கண்ணீரும் கம்பளையுமா ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இன்னமும் என் தந்தையும் தம்பியையும் அடித்து கொண்டவங்க ரொம்ப சுதந்திரமாக நீதிமன்றத்தில் உலா வர்றாங்க. அவங்களுக்கு ஜாமீன் தான் கிடைக்கலே தவிர சர்வ சுதந்திரமாக அவங்க செயல்படுறாங்க. அவங்க சஸ்பென்ஷனில் இருக்காங்க. இன்னமும் அவங்களுக்கு பாதி சம்பளம் போயிட்டுருக்கு. அவங்க என்ஜாய்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவருடன் பணிபுரிந்த சக அதிகாரிகள் அவர் விசாரணைக்கு வரும்போது, அந்த குற்றவாளிகள் விசாரணைக்கு வரும்போது அவருக்கு சல்யூட்லாம் வைக்கிறாங்க. ஸோ இது எங்களுக்கு ஒரு ஒரு வேதனையாக இருக்குது. இன்னமும் எங்கள் தம்பிக்கும் என்னுடைய தகப்பனாருக்கும் அந்த சாவுக்கு அடித்து கொல் கோரமாக கொல்லப்பட்ட அந்த சாவுக்கு இன்னமும் எங்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணீரும் கம்பளையுமா ஒரு பேட்டியை கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியை நான் அந்த வீடியோவோட இடையில வரைக்கேன். இப்பேற்பட்ட சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, sivagangai மாவட்டம் திருப்புவனத்தில் அஜித்குமார் இவரும் காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். தற்போது இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் தான் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வாயை பொத்திக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை பற்றி பேச தயாராக இல்லை. இன்னைக்கு ஏழு மணி விவாதமாக இருக்கட்டும், எட்டு மணி விவாதமாக இருக்கட்டும், ஒன்பது மணி விவாதமாக இருக்கட்டும், எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே இந்த அஜித்குமார் கொலை வழக்கு வந்து கண்டிப்பாக பேச மாட்டாங்க. மாறாக அவங்க என்ன பேச போவாங்கன்னா, எப்படி எடப்பாடி கூட்டணியில் இருப்பாரா, பாஜக கூட்டணியில் இருப்பாரா, இல்லை போயிடுவாரா, விஜய் கட்சி திமுக என்ன, இதைத்தான் பேசுவாங்களே தவிர மடை மாற்றுவதற்கு என்னென்ன விஷயங்களை தான் பேசணுமோ அதைத்தான் பேசுவாங்களே தவிர கண்டிப்பாக இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இந்த அஜித்குமார் கொலை வழக்கை பற்றி பேச போவது இல்லை. அஜித்குமார் கொலையில் என்ன நடந்துச்சு, ஏன் அவர் தாக்கப்பட்டார், எதற்காக அவர் வந்து அடித்து கொல்லப்பட்டார், நீதி விசாரணையில் என்ன சொல்கிறாங்க, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். sivagangai மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இந்து கோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடைக்கலம் காத்த ஐயனார் மற்றும் பத்திரகாளி அம்மன் கோவில் அப்படின்னு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இந்து கோயில். ஒரு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். எல்லா பக்தர்களுமே அந்த கோயிலுக்கு வருவாங்க. ஸோ அந்த கோயிலில் ஒரு தற்காலிக பணியாளராக, ஒரு பாதுகாப்பு அலுவலராக, ஒரு செக்யூரிட்டி கார்டாக பணியாற்றியவர் தான் அஜித்குமார். இவருக்கு வயது இருபத்தி ஏழு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கு திருபுவனத்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் நாடார் தெருவை சேர்ந்தவர். இவருடைய தந்தையார் பெயர் வந்து பாலகுருநாதன். ஸோ இவருடைய சகோதரருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நவீன்குமார். ஸோ இந்த அஜித்குமார் அந்த கொலை வழக்கில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அஜித்குமார் வந்து பணியில் இருந்திருக்கார். அப்போது பதினோரு மணி அளவில் ஒரு காரில் ஒரு இரண்டு பெண்கள் வந்திருக்காங்க. ஸோ அதில் ஒருவருடைய பெயர் நிக்கிதா என்று சொல்லப்படுது. ஸோ அதில் வந்த ஒரு பெண்மணி மாற்றுத்திறனாளியாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து கார்லேருந்து இறங்கி அந்த கோவிலில் போகிறதுக்கு அந்த வீல் சேர் போன்ற உபகரணங்களை எல்லாம் வந்து அஜித்குமார் தான் வந்து கொடுத்து உதவி இருக்கிறார். மேலும் அந்த வந்த பெண்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காரை நீங்கள் பார்க் பண்ணிடுங்க, எனக்கு நீங்கள் வந்து பார்க் பண்ணி உதவி பண்ணுங்கன்னு அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அதற்கு அஜித்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து கார் ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ வேறு யார்ட்டையா கொடுத்து பார்க் பண்ணுங்களேன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்களை கூப்பிட்டு அந்த காரை பார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க பதினோரு மணிக்கு உள்ள கோயிலுக்கு போகிறாங்க. ஒரு பன்னெண்டரை ஒரு மணி போல் வெளியே வர்றாங்க. வெளியே வந்துட்டு காரை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போனவங்க வீட்டில் போயோ எங்கேயோ போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க காரில் இருந்த அந்த இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் பணம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்போதுலேருந்து பத்து சவரன் மதிப்புள்ள நகையை காணோம் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அதிர்ச்சி அடைந்து உடனே வந்து திருபுவனம் காவல் நிலையத்தில் சொல்லியிருக்காங்க. வாய்மொழியாக தான் சொல்லியிருக்காங்களே தவிர எழுத்துப்பூர்வமாக எந்த ஒரு புகாருமே அவங்க கொடுக்கல. ஸோ இதை விசாரித்து அந்த திருபுவனம் காவல்துறையினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த காரை நீங்கள் கொடுத்த இடத்துல தான் யாரோ எடுத்திருக்காங்க பார்க்கிங் பண்ணும்போது, அப்போ தான் அந்த திருட்டு நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி காவல்துறையே ஒரு முன்ன ஒரு யோசனை வரும் இல்லையா, அந்த யோசனையின் அடிப்படையில் செஞ்சுருக்காங்க. ஸோ செஞ்ச உடனே இதை கொடுத்த யாருன்னு சொல்லும்போது இந்த அஜித்குமாருடைய பெயர் வெளியே தெரிகிறது. ஸோ அவரை வந்து அந்த இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு வந்து விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த காவல் நிலைய அதிகாரிகள் கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு பிரிவு, காவல்துறையில் ஒரு சிறப்பு பிரிவு வந்து விசாரிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி நைட்டில் இருந்தே அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. கடுமையான அடி. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான அப்படின்ற அடி அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் வெளிவந்த அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் வெளிவந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவருடைய தொண்டைக்குழி, அந்த தொண்டைக்குழி பகுதியில் மிக கடுமையான ஒரு கொடுங்காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த கொடுங்காயத்தில் தான் அவர் வந்து உயிரிழந்திருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உடலில் வந்து பார்த்தீங்கன்னா உட்புறமாக கடுமையான இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. உடலின் உட்புற ப அந்த பகுதிகளில் அந்த பாகங்களில் கடுமையான இரத்த கசிவு, மேலும் உடலின் வெளிப்புறத்தில் பதினெட்டு இரத்த காயங்கள் இருந்ததாக அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்மளை போன்ற சாமானியர்கள்லாம் ஒரு ஒரு காவல் நிலையத்துக்கு போனால் இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்படும் போது ரொம்ப பயமாக இருக்குது. நம்மளால் போக முடியுமா, ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம்னா இவனை போட்டு இந்த வெளு வெளுத்துருக்காங்க, நம்மெல்லாம் போக முடியுமா அப்படின்னு ஒரு பயம் வருது. ஏன் நான் இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறையில் நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க, எல்லாருமே மோசம் அப்படின்னு சொல்லி எல்லா துறையிலுமே ஒரு சில கருப்பு ஆடுகள் இருக்கத்தான் செய்யுது. பட் ஆனால் காவல்துறையுடைய இந்த நடவடிக்கையை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள போவதில்லை. கண்டிப்பாக நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். ஸோ இந்த காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் எந்தவித ஒரு பதிலுமே இதுவரைக்கும் தெரிவிக்கலை. நாளைக்கு அவர் தெரிவிப்பார் அப்படின்னு நினைக்கிறோம். பட் இது வரைக்குமே அவர் வந்து எந்த வித ஒரு அறிக்கையுமே வெளியிடலை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கூட்டணி கட்சியான சிபிஐஎம் தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கட்சி சார்பாக ஒரு அறிக்கையை விட்டு மிகப்பெரிய அளவில் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. மேலும் வேறு எந்த ஒரு கட்சியுமே வந்து கண்டனத்தை கட்சி சார்பில் பண்ணலை. சிவகங்கை எம்பியாக இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கார். அந்த மாவட்ட எஸ்பிட்ட நான் பேசி மிகப்பெரிய என்னுடைய ஆட்சேபனையும் மிகப்பெரிய கண்டனத்தையும் தெரிவிச்சேன்னு சொல்லி அவருடைய முகநூல் பதிவை போட்டிருக்கார். ஸோ இப்படி தனிப்பட்ட முறையில் தான் செய்கிறாங்களே தவிர கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளோ காங்கிரஸோ யாருமே வந்து ஒரு முதலமைச்சர் வந்து ஆட்சியை கண்டிக்கிற விதத்தில் எந்த வித ஒரு அறிக்கையுமே கொடுக்கலை அப்படிங்கிறதான் நிதர்சனம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு கொதித்தெழுந்த அந்த சமூக ஆர்வலர்கள், சமூக முன்னோடிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தமிழ் திரைப்பட நடிகர்கள் சூர்யா, சித்தார்த்து, பல்வேறு நடிகர் நடிகைகள்லாம் இருக்காங்க, ரஜினிகாந்த், சத்யராஜ், அவங்கெல்லாம் எங்கே போனாங்க அப்படின்னே தெரியல. இருக்காங்களா? ஒரு ட்வீட் போட கூட அவங்களுக்கு வழி இல்லையா? சிவகார்த்திகேயன் போன்றவர்கள்லாம் என்னமா குதிச்சார் சிவகார்த்திகேயன்லாம் அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் வந்து இதில். ஸோ உண்மையிலே பார்க்கும்போது ஏன் இந்த நிலைமை அப்படிங்கிறது தெரியல. மேலும் திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட இந்த திருபுவனம் வழக்கையும் சேர்த்த இருபத்தி நான்கு கஸ்டோடியல் டெத் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு அவமானம் திமுக ஆட்சிக்கு, ஒரு மிகப்பெரிய அவமானம். கடைசி ஒரு ஆண்டுகளில் திமுகவுடைய பெயர் ரொம்ப கெட்டுட்டே வருது. அதாவது நான்கு ஆண்டுகளில் அவர்கள் சம்பாதித்த அந்த பெயரை வந்து கடைசி ஒரு ஆண்டில் அவங்க வந்து முக மொத்தமாக இழந்துட்டு வர்றாங்க அப்படின்னு தான் செய்திகள் வருது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அம்பாசமுத்திரத்தில் பல்வீர் சிங் அப்படிங்கிற ஒரு டிஎஸ்பி புகார் கொடுக்க வந்த அந்த புகார்தாரர்களுடைய பல்கலையெல்லாம் கொரடை வச்சு பிடுங்கி கல்லை வைத்து தேய்த்து அது ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து ஆச்சு. இப்படி தொடர்ச்சியாக இப்படி காவல்துறையில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பதுக்கு காவல்துறை மந்திரி யார்? முதலமைச்சர் தான். அவர் தான் தார்மீக பொறுப்பேற்கணும். ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்னமாலாம் இது பதாகைகள் பிடிச்சு அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் பேசினார், இப்போதைக்கு வாயை திறக்கலையே.
ஜெயராஜ் ஓட பொண்ணு, பெனிக்ஸோட தங்கச்சி. என் பேர் பெர்லின். எங்கள் அப்பா அண்ணன் எங்கள் அப்பா அண்ணன் எந்த குற்றமும் பண்ணலை, எந்த ஒரு குற்ற பின்னணி கூட இல்லை. எங்கள் அப்பாவை அண்ணனையும் இழுத்துட்டு போய் பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சு அடித்து அடித்து கொடுமைப்படுத்தி துன் கொடுமைப்படுத்தி அவங்கள கொன்னுட்டாங்க. கொன்று அஞ்சு வருஷம் ஆகுது. நாங்கள் நீதிக்காக இன்னும் காத்திருக்கிறோம். கோர்ட் ஒரு ஒரு இயரிங்லேயும் நாங்கள் போய் பார்க்கும்போது போலீஸ்காரங்க அந்த குற்றவாளிகளுக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. அவங்களுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களுக்கு ஊதியம் ஊதியம் சம்பளம் கொடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்னும் எந்த தண்டனைகளுமே அவங்களுக்கு வழங்கப்படலை. இது வரைக்கும் எங்களுக்காக எல்லாமே செஞ்சுட்டு தான் வராங்க. ஆனாலும் காவல்துறையில இருந்து காவல்துறையில இருக்கிற எல்லாருமே காவல்துறையில் உள்ளவங்களுக்கு அவங்களால எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்றாங்க. அவங்க இன்னும் அக்யூஸ்டாக ஒரு ஃபீல் பண்ணலை. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாட்சிகளுக்கு மேலே சொல்லிட்டாங்க. இன்னுமே அவங்களுக்கு அவங்கள வந்து இன்னும் காவலர்களாக தான் அங்கே மதிக்கப்படுறாங்க. சீக்கிரமா அவங்க ப அவங்கள பணியிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணணும்னு கா கேட்டுக்கிறோம். துறைவாதிரி துறைவாதிரியான நடவடிக்கையை எடுத்து சீக்கிரமா காவல்துறையிலேருந்து அவங்களுக்கு இறுதி இறுதி முடிவா அவங்கள டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். அரசு தரப்புல அவங்களுக்கு இனிமே எந்த ஊதியமும் இருக்கக்கூடாது. அவங்கள அவங்கள ஜாப்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணணும்ட்டு தமிழக அரசுக்கும் நீதிமன்றத்துக்கும் நாங்கள்.
இதெல்லாம் என்ன விஷயம்? இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது, நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த பையனுக்கு நேர்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொல்வதுக்கே நமக்கு பதபதைக்கு. அவருக்கு வந்து தண்ணி கேட்டிருக்காரு, தண்ணி கொடுக்காம அவர் வாயில் வந்து மிளகாத்தூளை கரைச்சி ஊற்றிருக்காங்க. எவ்வளோ ஒரு கொடிய செயல். நமக்கு ஒரு கொஞ்சம் காரம் இருந்தாலே நமக்கு என்னம்மா கண்ணு எரியுது, எப்படி துடி துடிச்சு போயிடுறோம். ஒருத்தர் வாயில் தண்ணியில் மிளகாத்தூளை கரைச்சி ஊற்றுனாங்கன்னா அந்த இருபத்தேழு வயது இளைஞர் எந்த மாதிரியான ஒரு கொடுமையை அனுபவித்திருப்பார். ஸோ இதெல்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு மலம் ஜலம் ரெண்டுமே, சிறுநீரும் மலமும் கழிச்சிடறாரு. அந்த இடத்துல அவருடைய உயிர் பிரிஞ்சிருது. ஒரு இருபத்தேழு வயது வாலிபன் என்னென்ன கனவோடு இருந்திருப்பார், தன் வாழ்க்கையை என்னென்ன செய்யணும். இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா ஒரு திட்டு குற்றச்சாட்டு. ஒரு ஒன்பதரை பவுன் நகையை காணோம், ஒன்பதுலேருந்து பத்து சவரன் மதிப்புள்ள நகையை காணோம், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை காணோம். சரி, அப்படி என்ன நீங்கள் காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்துக்கணும்? நீங்கள் அவர் கைது செய்யுங்க, சிறையில் அடைங்க, சந்தேகத்தின் பேரில் சிறையில் அடைங்க. உங்களுக்கு அவர் அடித்து கொல்லும் அளவுக்கு அந்த அதிகாரத்தை யார் வழங்கியது? அப்பாவி ஒரு உயிர் போயிடுச்சு. நீங்கள் வந்து நீ நஷ்ட ஈடாக இழப்பீடாக பத்து லட்சமோ இருபது லட்சமோ இருபத்தைந்து லட்சமோ கொடுக்கலாம். பட் அந்த உயிரை என்ன கனவுகளோடு வாழ்ந்திருக்கும் அந்த உயிர், அந்த உயிர் போயிடுச்சு. அந்த சிறு இளைஞனுடைய உயிர் போயிடுச்சு. இன்னும் திருமணம் கூட ஆகாத இளைஞர், அவங்க குடும்பத்தில் என்னென்ன நினச்சிருப்பாங்க, என்னென்ன கடன் கடன் வாங்கி வச்சுருப்பாங்க, பையன் வந்து வேலைக்கு போய் நம்ம கடன் எல்லாம் எவ்வளோ எண்ணங்கள் இருக்கும் அந்த குடும்பத்தாருக்கு. இன்றைக்கி அந்த குடும்பமே வந்து நடுத்தெருவுக்கு போயிட்டேன். ஸோ இதற்கெல்லாம் நம்ம சொல்வது என்னென்னா, அரசாங்கம் இவருக்கு கண்டிப்பாக இவருக்குடைய குடும்பத்தாருக்கு ஒரு கோடி ரூபாய் வந்து இழப்பீடு கொடுக்கணும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை கொடுக்கணும். என்னதான் நீங்கள் இந்த கள்ளக்குறிச்சிக்கெல்லாம் பத்து லட்சம் கொடுத்தீங்க, இதெல்லாம் வந்து படுபாதக ஒரு கொலை செயல், படுபாதகம், வீணாக ஒரு உயிர் போயிருக்கு. கண்டிப்பாக அரசு வந்து இதற்கு பொறுப்பேற்கணும். இந்த ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கே இன்னும் நீதி கிடைக்கல, நிவாரணம் கிடைக்கல, அவங்க குடும்பத்தார் இன்னும் கண்ணீரும் கம்பளையுமா அழுதுட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் அன்று பொங்கி எழுந்த கனிமொழி போன்றவர்கள்லாம், சத்யராஜ், சூர்யா போன்ற முன்னணி நடிகர்கள்லாம் இன்னைக்கு ஏன் பொங்க மாட்டுக்காங்க அப்படிங்கிறது தெரியலை. அதாவது வடிவேலு சொன்ன மாதிரி தான், உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியாடா. So justice for Ajith Kumar அப்படிங்கிறது ஹேஷ்டேகாகவே முடிஞ்சு விடாமல் எல்லாருமே இந்த விஷயங்களை வந்து பகிருங்க. நாலு பேருக்கு நீங்கள் சொல்லும் போது தான் இந்த செய்திகள் வந்து சென்று சேரும். ஸோ நீங்களும் உங்களால் முடிந்த அளவு என்னென்ன உங்களுடைய கருத்துக்கள் இந்த சம்பவத்தை தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத தயவுசெய்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.